வக்கப் வாரிய சட்டம் தடை செய்யப்பட்டதா? அது சாத்தியமா? Supreme Court செய்தது என்ன? சுப்ரீம் கோர்ட்டால் அது செய்ய இயலுமா? அரசு என்ன செய்தது? வக்கப் வாரிய சட்ட எதிர்ப்பாளர்களின் வழக்கை, புகாரை நீதிமன்றம் விசாரிக்க ஏற்றுக்கொண்டது சரியா போன்ற கேள்விக்கான பதிலை என்ன செய்திருக்கிறது நீதிமன்றம் என்பதையும் சற்று விவரமாக பார்ப்போம் வாருங்கள். முன்பு கூறியது போல இந்தியாவில் மேல் சபை, கீழ்சபை என்று இரண்டு சபைகளிலும் ஆழ்ந்த விவாதங்களும் பகுப்பாய்வுகளும் திருத்தங்கள் தேவைப்படும் திருத்தங்களும் கோரிக்கைகள் இருந்தால் கோரிக்கைகளை எல்லாம் பரிசீலித்து வேண்டிய மாற்றங்களையோ திருத்தங்களையோ அல்லது சேர்ப்புகளையோ எல்லாம் சேர்த்து தேவையான கால அவகாசங்களையும் எடுத்து நடைமுறைப்படுத்தி நடைமுறைகளை எல்லாம் பின்பற்றி பெரும்பான்மை பெரும்பான்மையான மக்கள் பிரதிநிதிகளின் ஆதரவுடன் நிறைவேற்றப்படும் சட்டம் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பப்படும். அவர் அதில் மாற்றமோ திருத்தமோ கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினால், தற்காலிக தேவைக்கு ஏற்ப சில மாற்றங்கள் வர வேண்டும் என்று அவர் கருதுவாரானால் திருப்பி அனுப்ப முடியும். அங்கு பாராளுமன்றத்திற்கு அறிவுறுத்தவும் முடியும். அப்படி அல்ல, எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது என்று அவர் நினைப்பாரேயானால் அதற்கு ஒப்புதலும் அளிக்கலாம். அப்படி அவர் ஒப்புதல் அளித்தால் அது சட்டமாக மாறிவிடும். அதை சுப்ரீம் கோர்ட்டால் கூட தடை செய்ய இயலாது என்பதுதான் நிஜம். அப்படி இன்று வரை நடந்ததும் இல்லை, இப்போதும் தடை செய்யவும் இல்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வக்கப் வாரிய சட்டம் இதுவரையும் ரத்து செய்யப்படவில்லை, ரத்து செய்யப்பட மாட்டாது என்பதுதான் உண்மை. சரி, மக்கள் விரோத சட்டம், அரசியல் அமைப்பிற்கு இது எதிரான சட்டம் என்று Supreme Court அல்லது உச்சநீதிமன்றம் கருதினால் கூட கண்ணை மூடிக்கொண்டு ரத்து செய்வது என்பது அவ்வளவு ஈஸியான விஷயம் அல்ல, அது இயலாது என்பதுதான் நிஜம். மட்டுமல்ல, இதுவரையும் அப்படி ஒரு வரலாறு இல்லை, அப்படி செய்ய இயலாது, செய்யவும் மாட்டார்கள், இப்போதும் செய்யவில்லை என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் முன்பிருந்த வழக்கத்தை ஒரே அடியாக ஒரே நாளில் மாற்றி மக்களின் அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படுகிறதா என்பதை உச்சநீதிமன்றத்திற்கு ஆராய முடியும். அல்லது ஏதாவது ஒரு புதிய சட்டம் அரசியலமைப்பிற்கு எதிரானதா என்பதையும் உச்சநீதிமன்றத்திற்கு ஆராயும் உரிமை இருக்கிறது. ஆராய்வதற்கும் அதில் திருத்தங்கள் தேவைப்பட்டால் திருத்தங்களுக்கு வலியுறுத்தவும் உச்சநீதிமன்றத்தால் செய்ய இயலும் என்பதும் மறுப்பதற்கில்லை. அப்படியெனில் இப்போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். அதானது வக்கப் வாரியத்தின் ட்ரிபுனல் முடிவுகள் தான் இறுதியானது, உச்சநீதிமன்றம் உட்பட இந்தியாவில் உள்ள எந்த நீதிமன்றத்திலும் அவர்களுக்கு எதிராக வழக்கு போட முடியாது என்றபடி ஒரு சட்டம் இந்தியாவில் நிறைவேற்றிய போது இந்த நீதிமன்றங்கள் எங்கே சென்றிருந்தன என்ற போது இங்கு நீதிபதிகள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்றோ உங்களுக்கு ஒரு சாதாரண குடிமகனாக ஒரு கேள்வி எழுந்தால் அது உங்கள் மனதுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளுங்கள், வெளியில் சொல்ல இயலாது என்பதுதான் தற்போதைய நிலை. எந்த கேள்வியாக இருந்தாலும், நியாயமான கேள்வியாக இருந்தால் கூட தற்சமயம் நீதிமன்ற அவமதிப்புக்கு ஆளாக வேண்டாம். சரி, விஷயத்திற்கு வருவோம். புதிய சட்டத்தை பற்றி ஏதாவது ஒரு புகார் கிடைத்ததன் பேரிலோ அல்லது ஒரு பக்க நியாயங்களையோ வாதங்களையோ கேட்டுவிட்டோ அல்லது மேலோட்டமாக பார்த்துவிட்டோ நீதிமன்றத்தால் எந்த நடவடிக்கையும் அந்த சட்டத்தின் மேல் எடுக்க இயலாது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே வேளையில் மத சுதந்திரத்தில், மக்களின் அடிப்படை உரிமையில் சட்டம் தலையிடுகிறது என்று கருதினாலோ அல்லது தடுக்கிறது என்று நினைத்தாலோ, ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களை தனிமைப்படுத்தி இதுவரை இருந்த உரிமைகள் பறிக்கப்படுகிறது போன்ற ஒப்பாரிகள் அவர்களிடமிருந்து வந்தாலோ அவர்களிடமிருந்து வழக்குகளோ புகாரோ வந்தாலோ அதை என்னவென்று பார்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் உச்சநீதிமன்றத்திற்கு இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. அதே சமயம் இவை அனைத்திற்கும் பிரதிவாதி வாதங்கள் நீதிமன்றம் மிக தெளிவாக கேட்க வேண்டும். ஒரு பக்க நீதிகளையோ வாதங்களையோ கேட்காமல் இருபக்க நியாயங்களையும் வாதங்களையும் பல நாட்கள் நேரமெடுத்து பொறுமையாக கேட்டு பல தடவை கேட்டு தெளிய வேண்டும். அதன் பிறகு சொலிசிட்டர் ஜெனரலின் கருத்து கேட்க வேண்டும். பின்பு வழக்கங்கள், சட்டங்கள், உரிமைகள், புதிய சட்டம் பேசுவது என்ன என்பதையெல்லாம் அலசி ஆராய்ந்து தகுந்த காரணம் காரியத்தை எல்லாம் விளக்கி அரசியல் அமைப்பிற்கு எதிரானதா அல்லது சாதகமானதா அல்லது அது ஏதாவது பாதிப்பு இருக்கிறதா அல்லது தற்காலத்திற்கு உகந்ததுமாக மாற்றியிருப்பது சரிதான் என்றோ அல்லது அதற்கு எதிரானதென்றோ மிக விளக்கமாக நீதிபதிகள் விளக்க வேண்டும் என்கிறார்கள். இது மொத்தமாக நாட்டிற்கும் இறையாண்மைக்கும் மக்களுக்கும் எதிரானதென்று உச்ச நீதிமன்றம் தகுந்த விளக்கத்தோடு அதை விளக்கி வேண்டுமென்றால் ரத்து செய்ய இயலும் என்று சொல்கிறார்கள். அல்லையில் அதன் உள்பிரிவுகளில் வருகின்ற ஏதாவது குறிப்புகளையோ அல்லது வரிகளையோ அல்லது பிரிவுகளையோ ரத்து செய்யவும் உச்ச நீதிமன்றத்திற்கு உரிமை இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டத்தை ஒட்டுமொத்தமாக ரத்து செய்வது என்பது இதுவரை வழக்கத்தில் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டிற்கும் மக்களுக்கும் பாதுகாப்பான மக்களின் அமைதியான வாழ்விற்கான சட்டங்களை இயற்றுவது என்பது பார்லிமெண்டின் உரிமை என்பதையும் நாம் நாம் தெரிந்திருக்க வேண்டும். நமது ஜனநாயகத்தின் மூன்று தூண்கள் என்பது லெஜிஸ்லேச்சர், எக்ஸிகியூட்டிவ் அண்ட் ஜுடிஷரி. இந்த லெஜிஸ்லேச்சர் அதாவது சட்டத்தை உருவாக்குபவர்கள், இனி ஒன்று எக்ஸிகியூட்டிவ் என்ற ஆட்சியாளர்கள் சட்டத்தை செயல்படுத்துபவர்கள், இனி ஜுடிஷரி என்ற நீதிமன்றங்கள் சட்டங்கள் அரசியலமைப்பிற்கும் ஜனநாயகத்திற்கும் உகந்ததா என்று சரிபார்ப்பது. மேலோட்டமாக பார்த்தால் இவை மூன்றுக்கும் ஒரே வகையில் சம அதிகாரம் கொண்டவைகளாகத்தான் தோன்றும். ஆனால் ஒன்றுக்கொன்று மற்றவர்களின் செயல்பாடுகளில் அத்துமீறி தலையிடுவது எப்போதும் நல்லதல்ல. அது நாட்டின் நிர்வாகத்திற்கு மிகப்பெரிய குழப்பத்தை உருவாக்கும். எனவே அவரவர்களின் உரிமையும் அல்லது அவரவர்களின் அதிகார வரம்புகள் எது என்பது அந்தந்த பதவிகளில் இருப்பவர்கள் மிக தெளிவாக தெரிந்திருக்க வேண்டியது மிக மிக அவசியம். சரி, நீதிமன்றம் அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட பின்பு இது அரசியலமைப்பிற்கு எதிரானது, அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது என்றால் மொத்தமாக தடை செய்ய உரிமை இருக்கிறது. இல்லையே அதன் உட்பிரிவுகளில் மாற்றங்களோ அல்லது உட்பிரிவுகளை ரத்து செய்யவோ உரிமை இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சரி, இப்போது வக்கப் வாரிய சட்டத்தை பற்றி உச்ச நீதிமன்றம் சொல்லும் மூன்று விடயங்கள் என்ன? அதாவது வக்கப் போர்டில் முஸ்லீம் அல்லாதவர்களை தேர்வு செய்வது தற்காலிகமாக வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறது உச்ச நீதிமன்றம். அதாவது இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அரசு அதிகாரிகளாக இருப்பவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதே சமயம் வக்கப் போர்டு முஸ்லிம் அல்லாதவர்களை நியமனம் செய்ய நடவடிக்கை தற்போது வேண்டாம் என்று நிறுத்த சொல்லி இருக்கிறது தற்காலிகமாக உச்ச நீதிமன்றம் என்று சொல்கிறது. மட்டுமல்ல, இப்படி முஸ்லிம் அல்லாதவர்களை வக்கப் போர்டில் ஏன் சேர்க்க முயற்சிக்கிறீர்கள் என்று மத்திய அரசிடம் கேட்டபோது அவர்கள் சொன்ன பதில் என்னவென்றால், முஸ்லீம் அல்லாத மக்களின் சொத்துக்களையும் இவர்கள் வக்கப் போர்டில் சேர்த்துக் கொள்கிறார்கள், எனவே அதை பற்றிய தெளிவும் அறிவும் இருக்க வேண்டும் மற்றவர்களுக்கும் என்பதற்காகத்தான், அதை கண்காணிப்பதற்காகத்தான் என்று சொல்லியிருக்கிறது மத்திய அரசு. இன்னொன்று, வக்கப் போர்டின் பிரதிநிதிகளில் முஸ்லீம் அல்லாதவர்கள் எத்தனை பேர் சேர்க்கப் போகிறீர்கள் என்ற கேட்ட கேள்விக்கும் சரியான பதில் அளிக்கப்படவில்லை மத்திய அரசிடமிருந்து என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் இரண்டு பேர் என்று குறிப்பிடப்பட்டதாக சட்டம் சொல்வதாகவும் சொல்கிறார்கள். இனி இதுவரை வக்கப் போர்டு சொத்துக்களை சர்வே செய்து கொண்டிருந்தது மாநில அரசு நியமிக்கின்ற சர்வேயர்கள் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அதிலிருந்து மாற்றி புதிய சட்டம் என்ன சொல்கிறது? மாவட்ட ஆட்சியாளர்கள் தான் சர்வே செய்ய வேண்டும். மட்டுமல்ல, வக்கப் போர்டு சொத்துக்களில் தர்க்கமோ குழப்பமோ இருந்தால் அதை மாவட்ட ஆட்சியாளர் அதில் முடிவெடுக்கலாம் என்றும் கூறியிருந்தது. இதையும் உச்சநீதிமன்றம் தற்காலிகமாக தடை செய்கிறது. அதாவது வக்கப் போர்டின் சொத்துக்கள் பற்றி ஏதாவது ஒரு முடிவெடுப்பதற்கு ஆட்சியாளர் செல்வாரானால் அதற்கு முன்பு நீதிமன்றத்தில் தெரியப்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பு மட்டுமல்ல, அந்த சொத்து எந்த நிலைமையில் எந்த தன்மையில் இருக்கிறதோ அதன் நிலைமையோ தன்மையோ மாற்றிவிடவும் கூடாது நீதிமன்றத்தின் அறிவு இல்லாமல், நீதிமன்றத்தின் அனுமதி இல்லாமல் என்ற வகையிலும் கூறியிருக்கிறது. இன்னொன்று, வக்ஃப் யூசர், அதாவது ஆண்டாண்டு காலம் வக்ஃப் சொத்தாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற சொத்துகள் தகுந்த ஆவணம் இல்லையில் புதிய சட்டப்படி அதை வக்கப்பிலிருந்து திருப்பி எடுக்க முடியும், அது வக்கப் சொத்தாக முடியாது. இதையும் நீதிமன்றம் தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறது. நீதிமன்றம் சொல்லும் கருத்து என்னவென்றால், அது நூற்றுக்கணக்கான வருடங்களாக வக்கப் சொத்தாக இருந்துவிட்டால் நீங்கள் அப்படி உடனே பிடுங்கி எடுப்பது எந்த வகையில் நியாயம்? அது பெரிய குழப்பங்களுக்கும் தவறான கையாளுதலுக்கும் காரணமாகிவிடும், அதனால் அப்படி செய்யாதீர்கள் என்றும் கூறியிருக்கிறது. இப்படி இரண்டு மூன்று விஷயங்களுக்கு விளக்கங்கள் கேட்டு அதற்கு தெளிவு ஏற்படும் வரை தற்காலிகமாக செயல்படுத்த வேண்டாம் என்று மட்டுமே உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறதே தவிர ஒட்டுமொத்தமாக உச்சநீதிமன்றம் சட்டத்தை ரத்து செய்யவில்லை என்பது மட்டுமல்ல, இதில் மிக விவாதமான எந்த சொத்தை வேண்டுமானாலும் எந்த ஆவணம் இன்றியும் நீங்கள் வக்கப் சொத்தாக மாற்றிவிட முடிகின்ற பல சட்டங்கள் பற்றி Supreme Court எதுவும் சொல்லவில்லை என்பதையும் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். மொத்தமாக வக்கப் சட்டம் ரத்து செய்யப்படவில்லை, செயலிழக்கவில்லை என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். சரி, இனி சாதாரண குடிமகனாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு சந்தேகம் தோன்றினால், அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் கூட வாரியங்களின் முடிவுகளில் தலையிடக்கூடாது என்ற வகையில் அவர்களை எதிர்த்து நீதிமன்றம் சென்றாலும் செல்ல முடியாது என்பது போல ஒரு சட்டத்தை இந்தியாவில் இயற்றிய போது இந்த நீதிமன்றம் என்ன செய்து கொண்டிருந்தது? அப்படி இயற்றி இருந்தால் இப்போதும் ஒருவேளை நீதிமன்றங்கள் பேசாமல் இருந்திருக்கும், சட்டம் அப்படியே பேசாமல் அதற்பாட்டிற்கு நடந்திருக்கும் என்று ஒரு சாதாரண குடிமகன் நினைத்தால் அது தவறு, நீதிமன்றம் அவமதிப்பாகும். எனவே பொறுமையாக நீதிக்காக காத்திருப்பது மிக மிக நல்லது. நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களானாலும் சரி அல்லது வக்கப் சட்டத்தை எதிர்ப்பவர்களானாலும் சரி, பொறுமையாக நீதிக்காக காத்திருப்பது அவசியம். இந்தியா ஜனநாயக நாடு.